ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து தண்டனை சட்டத்தில் நாம் பீடிக்கப்பட்டு வந்தோம். தண்டனை பற்றி பயம் ஏற்படுத்தப்பட்டு இப்படியே 75 ஆண்டு காலம் கழித்து விட்டோம். நாங்கள் தண்டனை சட்டத்திற்கு முடிவு கட்டினோம். நியாய சட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். நியாய சட்டத்திலே பாரதத்தின் குடிமக்கள் மீது நம்பிக்கை பிரதிபலிக்கிறது. பாரதத்தின் குடிமக்களின் பால் ஒரு புரிந்துணர்வு இருக்கிறது. அவர்களின் பால் கரிசனம் இருக்கிறது. நமது சீர்திருத்த பயணத்தை விரைவுபடுத்தும் சவாலை எதிர்கொண்டோம். நாம் மிக விரைவாக முன்னேற விரும்புகிறோம். நான் விரும்புவதெல்லாம் நாட்டு மக்களே, தேசத்திற்காக செய்கிறேன், எனக்காக செய்யவில்லை. யாரையும் கெடுக்க எதையும் நான் செய்யவில்லை. என்னுடைய அரசியல் கட்சியாகட்டும், எதிர்த்தரப்பாகட்டும், தேசத்தின் பிரகாசமான எதிர்காலத்திற்காக முன்வாருங்கள், எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். கட்டமைப்பு ரீதியான சீர்திருத்தம், ஒழுங்குபடுத்துவதிலே சீர்திருத்தமாகட்டும், கொள்கை சீர்திருத்தங்கள் பற்றிய விவாதமாகட்டும், செயல்முறை சீர்திருத்தங்களாகட்டும், அரசியல் சட்ட சீர்திருத்தங்களாகட்டும், அனைத்து விதமான சீர்திருத்தங்களையும் நாங்கள் நோக்கமாக கொண்டு பயணிக்கிறோம். எனதருமை நாட்டு மக்களே, அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்காக நாங்கள் ஒரு பணிக்குழுவை அமைக்க முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த பணிக்குழு குறித்த காலத்திற்குள்ளாக இந்த பணியை செய்து முடிக்கும். தற்போதைய விதிகள், சட்டங்கள், கொள்கைகள், வழிமுறைகள் 21ஆம் நூற்றாண்டிற்கு ஏற்ற வகையிலே இருக்க வேண்டும். உலகச் சூழல்களுக்கு ஏற்ப அமைய வேண்டும். மேலும் பாரதத்தை 2047 பாரதத்தை வளர்ந்த நாடாக ஆக்க வேண்டி நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதை குறித்த காலத்திற்குள்ளாக முடிப்பதற்காக இந்த பணிக்குழுவை அமைத்திருக்கிறோம். நண்பர்களே, இந்த சீர்திருத்தங்கள் காரணமாக தங்கள் வருங்காலத்தை அமைத்துக் கொள்ள விரும்புவோருக்கும் மனோதைரியம் உண்டாகும். நம்முடைய ஸ்டார்ட் அப்புகளுக்கு, நமது சிறு தொழில்களுக்கு, நமது குடிசை தொழில்களுக்கு, அந்த தொழில் முனைவோருக்கு அவர்களின் கம்ப்ளையன்ஸ் காஸ்ட் மிகவும் குறைவாகிவிடும். இதன் காரணமாக அவர்களுக்கு புதிய சக்தி ஏற்படும். ஏற்றுமதி துறையினிலே ஏற்பாட்டியல் ரீதியான உதவிகள் காரணமாக, அமைப்புகளின் மாற்றங்கள் காரணமாக அவர்களுக்கு பெரிய பலம் உண்டாகும். நண்பர்களே, நம் தேசத்திலே எப்படிப்பட்ட சட்டங்கள் இருக்கின்றதென்றால் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சிறையில் தள்ளும் சட்டங்கள் இருக்கின்றன. யாரும் இதை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நான் விடுவதாயில்லை. இது என்னுடைய தேசத்தின் மக்களை சிறையில் தள்ளும் அனாவசியமான சட்டங்கள். இவற்றுக்கு முடிவு கட்டியாக வேண்டும். நாம் பாராளுமன்றத்திலே முன்னரும் கூட மசோதாவை கொண்டு வந்தோம், இப்போதும் கொண்டு வந்திருக்கிறோம். நண்பர்களே, இந்த தீபாவளி அன்று உங்களுக்கு இரட்டை தீபாவளி மகிழ்ச்சியை அளிக்க இருக்கிறோம். இந்த தீபாவளியின் போது உங்களுக்கு மிகப்பெரிய பரிசினை நாங்கள் நாட்டு மக்களுக்கு அளிக்க இருக்கிறோம். கடந்த 8 ஆண்டுகளாக GST சீர்திருத்தத்தை செய்து வருகிறோம். மொத்த தேசத்திலும் வரிச்சுமையை குறைத்திருக்கிறோம். வரி அமைப்பு முறைகளையும் எளிதாக்கி இருக்கின்றோம். மேலும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு காலத்தின் தேவை நாம் அவற்றை சீராய்வு செய்ய வேண்டும் என்பது. நாங்கள் ஒரு உயர்மட்ட குழுவை ஏற்படுத்தி மறுசீராய்வை தொடங்கியிருக்கிறோம். மாநிலங்களோடும் கலந்தாய்வு செய்திருக்கிறோம். எனதருமை நாட்டு மக்களே, நாங்கள் அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்களை கொண்டு வர இருக்கின்றோம். இந்த தீபாவளிக்கு உள்ளாகவே உங்களுக்கெல்லாம் இது பரிசாக அமையும்.
சாமானிய மனிதர்களின் தேவைகளின் மீதான வரி அதிக அளவில் குறைக்கப்பட்டுவிடும். மிகப்பெரிய வசதி உண்டாகும். நம்முடைய MSMEக்கள், சிறுதொழில்கள் இவற்றுக்கு பெரிய ஆதாயம் ஏற்படும். அன்றாட பயன்பாட்டு பொருட்கள் மிகவும் விலை மலிவாகிவிடும். இதனால் பொருளாதாரத்திற்கும் கூட ஒரு புதிய பலம் கிடைக்கவிருக்கின்றது. எனதருமை நாட்டு மக்களே, இன்று தேசம் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக ஆகும் திசையில் செல்கிறது. விரைவு கதியில் முன்னேறி வருகிறது. நாம் கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறோம். மேலும் மிக விரைவாக நாம் இதை அடைந்தே விடுவோம். என்றாவது ஒரு நாள் நான் உங்களிடையே வருவேன். செங்கோட்டையின் மேடையிலிருந்து இந்த தகவலையும் உங்களுக்கு அளிப்பேன். இன்று பாரதத்தின் பொருளாதாரம் மற்றும் பொருளாதார நிலைமையை பார்த்து உலகம் முழுவதும் தெம்போடு இருக்கின்றது. இத்தனை நிலையற்ற தன்மைக்கு இடையேயும் பாரதம் நம்பிக்கை கீற்றை வெளிப்படுத்துகின்றது. நிதிசார் ஒழுங்குத்தன்மை, பாரதத்தின் நிதிசார் ஆற்றல் சங்கட காலத்திலே பொருளாதாரங்கள் வீழ்ந்திருக்கும் வேளையிலே அப்போது பாரதம் அதிலிருந்து வெளியேறி வந்துவிட்டது. இந்த நம்பிக்கை உலகத்தில் மலர்ந்திருக்கிறது. இன்று பணவீக்கம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்நிய செலாவணி கையிருப்பு நம்மிடத்திலே வளமாக இருக்கின்றது. நமது மேக்ரோ பொருளாதார குறியீடுகள் மிகவும் வலுவாக இருக்கின்றன. உலக தர நிர்ணய நிறுவனங்களும் கூட தொடர்ச்சியாக பாரதத்தை பாராட்டி வருகின்றார்கள். பாரதத்தின் பொருளாதாரத்தின் மீது அதிகபட்ச நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார்கள். இந்த வளர்ந்து வரும் பொருளாதாரத்தின் லாபம் என் நாட்டின் ஏழைகளை சேர வேண்டும், என் நாட்டின் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும், என் தேசத்தின் பெண் சக்திக்கு கிடைக்க வேண்டும், என் தேசத்தின் மத்திய தட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டும், என் தேசத்தின் வளர்ச்சி ஓட்டத்திற்கு பலமளிக்கக்கூடியதாக அது அமையட்டும். இந்த திசையிலே நாங்கள் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறோம். இன்று இளைஞர்களுக்கு புதிய புதிய துறைகளில் நமது இளைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. திறன் மேம்பாடு, வேலை வாய்ப்பு, பெரிய பெரிய கம்பெனிகளில் உள்ளிருப்பு பயிற்சி, இவை தொடர்பாக பெரிய அளவில் இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தேசத்தின் இளைஞர்களே, இன்று நான் உங்களுக்காகவும் கூட ஒரு சுகமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நமது நாட்டின் இளைஞர்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி, இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று என் நாட்டு இளைஞர்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் பெறுமானமுள்ள திட்டங்களை நாங்கள் அமல் செய்ய இருக்கிறோம். இன்றிலிருந்து பிரதம மந்திரி விக்சித் பாரத் வேலைவாய்ப்பு திட்டம் இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும். இது உங்களுக்கு சந்தோஷமான செய்தி. இந்த திட்டத்தின்படி தனியார் துறை அதிலே முதல் வேலையை பெறும் இளைஞர்களுக்கு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் 15,000 ரூபாய் அரசு தரப்பிலிருந்து அளிக்கப்படும். கம்பெனிகளுக்கும் கூட யார் அதிக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். பிரதம மந்திரி விக்சித் பாரத் வேலை வாய்ப்பு திட்டம் கிட்டத்தட்ட 3.5 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கான புதிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். நான் இளைஞர்கள் அனைவருக்கும் இதற்கான பல பல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.